ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்சு புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம தனுசு ராசிக்கு பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க நிறைய துன்பங்கள் அனுபவிச்சுட்டாங்க. ஆனா இப்ப சாதனையாளரா மாறப்போறது யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான். சாதிக்க பிறந்தவர்கள், விஜயம் வெற்றின்னு குறிக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசி தான். ஏன்னா தனுசு ராசி மகாபாரத போர் நடந்ததுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அதனால சாதிக்க பிறந்தவர்கள் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. சரி, ஓகே. இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் தனுசு ராசிக்கு? ஒரு சின்ன கோட்டோடா போகும். ராகு கேது பயிற்சி இந்த தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்னா, உங்க காட்டுல மழை தான். காட்டுல மழைனா என்ன? நீர் உயர போகிறது. நீர் உயர்ந்துச்சுன்னா வரப்பு உயரும், வரப்பு உயர்ந்துச்சுன்னா நெல் உயரும், நெல் உயர்ந்துச்சுன்னா அவ்வளவுதான். நம்ம படிப்படியா லைஃப்ல எல்லாமே இனிமே உயரம் தான் உங்களுக்கு. ஸோ இந்த தனுசு ராசிக்காரங்க உயர போறாங்க. இப்ப இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு ஸ்டெப் மேல போக போறாங்க. ஏன்னா குரு பயிற்சி நல்லா இருக்கு, சனி பயிற்சி அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் பரவாயில்ல, ராசியை குரு பாக்குறதுனால குரு பயிற்சினால இந்த தனுசு ராசிக்காரங்க லைஃப்ல எல்லாமே முன்னேற்றம் தான். இப்ப இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி ரோல் பிளே பண்ண போறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த ராகு கேது எங்க வராங்க தனுசு ராசிக்கு அப்படின்னா, 3ல ராகு வராரு, 9ஆம் இடத்துல கேது வராரு. வரலாமா அப்படின்னா 3க்கு ராகு வரலாம். 3ஆம் இடம் வர உபஜயஸ்தானம், உபஜயஸ்தானத்துக்கு ராகு கேதுலாம் வரலாம். அப்ப 3ஆம் இடத்துக்கு ராகு வர்றது ஒரு யோகம் தான். பத்தாவது ராசி வேற ராகு, ராசி வேற குரு பாக்குறாரு. அதனால இந்த தனுசு ராசிக்காரவங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ஏன்னா அது 3ஆம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம் சொல்றது. அப்ப வெற்றி ஸ்தானத்துல ராகு வராரு. அப்ப புதிய முயற்சிகள், நல்ல முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஃபீல்டுல உங்களோட முயற்சிகளை கொடுத்தாலும் கண்டிப்பா சக்சஸ் ஆக போறீங்க. ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம், விஜய வீரிய ஸ்தானம். அந்த இடத்துக்கு ராகு வந்து அந்த இடத்த குரு வேற பார்க்க போறாரு. இப்ப கண்டிப்பா சாதனையாளர்கள் நிறைய அவார்டு வாங்க போறது, நிறைய விஷயத்துல ஜெயிக்க போறது யாரு அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க தான். இது இல்லாம இது கும்ப வீடு. இது கும்ப வீட்டுல வந்து ராகு வந்து குரு பார்வையில இருக்கும்போது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசியும் வேற ராசிநாதன் சொல்லக்கூடிய குருவே வேற பார்க்க போறாரு. அப்ப கண்டிப்பா தெய்வ அனுகூலம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கே போகாதவங்க போக போறீங்க. நிறைய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல கேது உங்களை நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணம் போக போறீங்க. இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டம், அதாவது இந்த சோதனைகள் எல்லாம் சாதனையா மாறப்போகுது. நீங்க எந்த ஃபீல்டுல ஒரு வேலை கிடைக்கல, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டது, ஜாதகம் பார்த்ததுல கேள்விகள் அதிகமா என்ன வந்துச்சு அப்படின்னா, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வேலையில பிரச்சனை, உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறது, அதே மாதிரி கடன் பிரச்சனை, இதுதான் 3 கேள்விதான் மோஸ்ட்லி தனுசு ராசிக்காரங்களுக்கு உள்ளது. எல்லாமே இப்ப மறுபடியும் குறைஞ்சிரும், மாறிடும். ஏன்னா அவங்களுக்கு குரு ராசியை பார்க்க போறாரு 7ஆம் இடத்துக்கு வந்து. அப்ப கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆயிரும். 7ஆம் இடத்துக்கு குரு வந்து ராசியை பார்க்க போறாரு, 3ஆம் இடத்துக்கு வர ராகு வராரா. 3ஆம் இடம்ங்கிறது விஜய வீரியஸ்தானம் சொல்லிட்டு சுய முயற்சியை சொல்றது. அப்போ சுய முயற்சினால திருமணம் நடக்கும். அப்ப என்ன, காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும் போது நார்மலா அரேஞ்ச் மேரேஜ் நடந்துரும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ராசிநாதனே போயிட்டு மூணாம் இடத்துல குரு ராகு வேற வராரு. மூணாம் இடத்துக்கு ராகு வந்து குரு பார்வை படும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகும், லவ் சக்சஸ் ஆகும். உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, கடன் பிரச்சனை எல்லாமே இப்ப படிப்படியா முன்னேற போகுது. இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு படிப்படியா ஒவ்வொரு விஷயமும் மாறப்போகுது. வீட்டுல பிரச்சனை இருந்துச்சு, குடும்பத்துல பிரச்சனை இருந்துச்சு, இது மாதிரி கடன் பிரச்சனை இருந்துச்சு, சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்துச்சு, எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கிளியர் ஆயிரும். நிறைய பேர் இந்த ஜாயிண்ட் டாக்குமெண்ட் போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, கூட்டு பத்திரம். அந்த கூட்டு பத்திரத்துல நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சால்வ் ஆயிரும். பத்திரம் போட்டிருந்தா நிறைய பேருக்கு இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். கணவன் மனைவி நிறைய பேர் பிரிஞ்சிருந்தாங்க தனுசு ராசிக்காரங்க, எல்லாம் இப்போ ஒண்ணு சேர்ந்துருவாங்க. பிரிந்த கணவன் மனைவி மட்டும் இல்லாம பிரிந்த உறவுகளும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சி பண்ண போறாங்க தனுசு ராசிக்காரங்க வீட்டுல. ஏன்னா குரு ராசியை பார்க்கும்போது மூணாம் இடத்துல வேற கேது ராகு வராரு, ஒன்பதாம் இடத்துல கேது வராரு. ஒன்பதாம் இடம் நான் சொல்ற பாக்கியஸ்தானம். அப்ப உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. ஒரு கல்யாணமா இருந்தாலும் சரி, காது குத்து, வீடு கிரக பிரவேசம், இல்லாட்டி அப்பா அம்மா இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் பண்றோம் பாத்தீங்களா, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில சுப நிகழ்ச்சி தனுசு ராசிக்காரங்க வீட்டுல நடக்க போகுது. ஹெல்த் டெவலப்மெண்ட் ஆகும் சார். ஏன்னா ஹெல்த்ல ப்ராப்ளம் இருந்தவங்க எல்லாருக்கும் ஹெல்த் டெவலப்மெண்ட் ஆகும், லாபங்கள் உயரப்போகுது. இவ்வளவு நாள் தொழில் பண்ணி லாபமே இல்லைன்னு சொன்ன தனுசு ராசிக்காரங்க லாபம் கிடைக்க போகுது. குழந்தைங்க அது மாதிரி நல்லா இருப்பாங்க. குழந்தைகள் படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தைங்க நல்லா இருக்கும். ஃபாரின் போலாமா அப்படின்னா கண்டிப்பா போகலாம். மூணாம் இடத்துக்கு ராகு வரும்போது பயணங்களை சொல்ற இடம் தான் அது. மூணாம் இடத்துக்கு ராகு வரும்போது அந்த இடத்துல குரு பார்வை விழுகும் போது கண்டிப்பா ஃபாரின் போகலாம். ஃபாரின் போகணும் முயற்சி செய்யறவங்க ஃபாரின் போகலாம். அதே மாதிரி புனித யாத்திரை போவாங்க நிறைய பேர். ரொம்ப நாளா வந்து நான் ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், போக முடியல. ஒரு புனித யாத்திரை போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், போக முடியல அப்படின்னா இப்ப போவாங்க. அதே மாதிரி உங்க டாக்குமெண்ட்ல இருந்த ப்ராப்ளம் சரியாகும். வீட்டு பத்திரம், சொத்து பத்திரத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அது இப்ப சால்வ் ஆயிரும். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். கணவனா இருந்த மனைவிக்கும் மனைவியா இருந்த கணவனுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வேற குரு போயிட்டு மூணாம் இடத்துல விஜய வீரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்துல ராகு வரும்போது நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஒரு மூணாம் இடம் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு 3, 6, 11 எல்லாம் வெற்றி ஸ்தானம் சொல்றது. அந்த இடத்துக்கு ராகு வர்றாரு அப்ப மூணாம் இடத்துக்கு, அப்ப கண்டிப்பா நீங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா அதுல சக்சஸ் ஆவீங்க, வேலை கிடைச்சிரும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி. ஏன்னா அரசியல்வாதிகள் தனுசு ராசிக்காரன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்ப வெற்றி கிடைக்கும். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற பதவி அவங்களுக்கு கிடைக்கும். பேருக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும் சார், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லாட்டி ஏதோ ஒரு இடமாற்றம் கிடைக்கும். சந்தோஷமா தான் கிடைக்கும், நல்ல விஷயமா தான் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பாதகமா கிடைக்காது, நல்ல இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் தனுசு ராசிக்காரங்க? பொதுவாகவே ஆஞ்சநேயர் வழிபாடும் முருகன் வழிபாடும் பண்ணிக்கலாம். இது வந்து ரெகுலராகவே வச்சுக்கோங்க. எப்பயுமே உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடும் முருகன் வழிபாடும் எப்பயுமே சிறந்தது அவங்களுக்கு. இந்த ராகு கேது பேச்சுல ஸ்பெஷலா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கன்னியாகுமரியில இருக்கிற பகவதி அம்மன் முடிஞ்சா போயிட்டு வாங்க. கன்னியாகுமரியில இருக்க பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்சா ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது பரிகாரங்களே போதும். வேற என்ன பண்ணிக்கலாம்னா, வாரம் ஒரு முறை துர்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டு வாங்க. வேற விஷயம் எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பா தனுசு ராசிக்காரவங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில மிகப்பெரிய யோகத்தை அடைய போறாங்க. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில் வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி நேரில் வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.